Welcome to Unique Media. December இருபத்தி ஆறு மறக்க முடியாத ஞாயிற்றுக்கிழமை, சுனாமி நினைவு தினம். கடலோர மக்களுக்கு அலைகள் புதிதல்ல. அன்று வந்த அலையையும் சாதாரணமாகவே நினைத்தனர். ஆனால் ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை பறிக்கும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கிறிஸ்துமஸின் மறுதினத்தை அவ்வளவு எளிதில் தமிழக நெய்தல் குடிகளால் மறக்க இயலாது. அந்த ஞாயிற்றுக்கிழமை எழும்பிய ஆழி பேரலை நெய்தல் நிலத்தில் துயர ரேகைகளை படரவிட்டது. இப்போது வரை அந்த பாதிப்பில் உழன்று கொண்டிருக்கின்றனர் அம்மக்கள். இந்தியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய இயற்கை பேரிழவுகளில் சுனாமியும் ஒன்று. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் உள்ள கடல் பகுதிகளில் அதிகாலை வேளையில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ஒன்பது புள்ளி ஒன்று முதல் ஒன்பது புள்ளி மூணு ரிக்டர் அளவிற்கு பதிவானது. இதன் காரணமாக ஏற்பட்ட சுனாமியால் சுமார் பதினான்கு நாடுகளுக்கு மேல் பாதிக்கப்பட்டது. லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். இந்தியாவில் குறிப்பாக தமிழக கடலோர மாவட்டங்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டன. இன்று வரை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மறக்க முடியாத நாளாக அனைவரின் உள்ளத்திலும் உள்ளது. கடலோர மக்களுக்கு அலைகள் புதிதல்ல. அன்று வந்த அலையையும் சாதாரணமாகவே நினைத்தனர். ஆனால் ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை பறிக்கும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். சுமத்ரா தீவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் காரணமாக அன்று வந்த சுனாமி அலைகள் சுமார் முப்பது மீட்டர், அதாவது நூறு அடி உயரத்திற்கு எழுந்தன. சுனாமியில் அதிகம் பாதிக்கப்பட்டது சென்னைதான். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையான அன்று கடற்கரையில் நடைபயிற்சிக்கு சென்றவர்கள், தூங்கிக் கொண்டிருந்த மீனவர்கள், கடற்கரையில் கடை வைத்துள்ளவர்கள் என நூற்றுக்கணக்கான மக்களை அள்ளிச் சென்றது சுனாமி. சென்னை, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி மாவட்டங்கள், இதேபோல் கடலூர், பாண்டிச்சேரி என சென்னை முதல் குமரி வரை கடலோரத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் சூறையாடி சென்றது. தமிழகத்தில் மட்டும் பத்தாயிரத்திற்கு அதிகமானோர் உயிரிழந்தனர். நாகப்பட்டினத்தில் மட்டும் ஆறாயிரத்திற்கு அதிகமானோர் உயிரிழந்தனர். சென்னையில் இருநூத்தி ஆறு பேரும் கடலூரில் அறுநூத்தி பத்து பேரும் உயிரிழந்தனர். மேலும் கோடிக்கணக்கான பொருட்கள், இயற்கை வளங்கள், மரங்கள், கால்நடைகள் என பெரும் இழப்பை கண்டது தமிழகம். பலர் வீடுகளையும் உறவினர்களையும் வளர்ப்பு பிராணிகளையும் இழந்து தவித்தனர். பாதிப்பின் தாக்கத்திலிருந்து மீண்டு வரவே பல மாதங்கள் ஆகின. இந்த சுனாமியின் பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட பதினான்கு நாடுகளில் ஒட்டுமொத்தமாக சுமார் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு மேல் காயமடைந்தனர். நாற்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு காணாமல் போயினர். மேலும் பதினேழு லட்சத்திற்கு அதிகமானோர் தங்கள் வாழ்விடத்தை இழந்து இடம்பெயர்ந்துள்ளனர். பல்வேறு மீனவர்கள் சுனாமியில் சிக்கி உயிரிழந்ததால் அவர்களையே நம்பியிருந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்று வரை அந்த துயரத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து வருகின்றனர்.
தமிழகத்தில் ஏற்பட்ட சுனாமி பாதிப்பின் நினைவாக கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் சுனாமி நினைவு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. சுனாமி பாதிப்பு ஏற்பட்டு இன்றுடன் பத்தொன்பதாவது ஆண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், அரசியல் கட்சியினர், மீனவர்கள், பொதுமக்கள் என பலர் கடலுக்குள் பாலை ஊற்றியும் பூக்களை தூவியும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் பல இடங்களில் உள்ள நினைவிடங்களில் மலர் வளையம் வைத்தும் மெழுகுவர்த்தி ஏற்றியும் இந்த நாளை கருப்பு தினமாக அனுசரித்து வருகின்றனர். மீனவர்கள் இன்று ஒரு நாள் கடலுக்குள் செல்லாமல் நினைவஞ்சலி செய்து வருகின்றனர். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.